சோசியல் மீடியாவில் ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங் வைரலாக ஷேர் ஆகிறத பார்க்க முடிஞ்சது. அது என்னன்னு போய் பார்க்கும்போது இந்து தமிழ் திசை நாளிதழில் ஒரு கட்டுரை வெளியாகிருக்கு. அந்த தலைப்பு படிக்கும்போதே செம சிரிப்பாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். சிரிப்பு தலைவர் அப்படின்னு தலைப்பிட்டு ஒரு அண்ணனின் இடைவிடாத அலப்பறைகள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. யார் அந்த அண்ணனு பார்த்தீங்கன்னா நம்ம தம்பிகளின் இனமான அண்ணன் சீமான் அண்ணன் தான். அவரை பற்றி தான் ஒரு கவிதை வடிவில் ஒரு கட்டுரை வெளியாகிருக்குது. இதை படித்து பார்க்கும்போது அவ்வளோ சிரிப்பாக இருக்குது. இதில் நாம முதல்ல ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னன்னா, இந்த கட்டுரை போன வருஷம் இதே ஆகஸ்ட் 10ஆம் தேதி தான் வெளியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ எதுக்கு இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் வைரல் ஆகுது, ஒருவேளை ஒரு வருட ஆண்டு விழா கொண்டாடுறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான், இல்லை இல்லை அப்போ என்னென்ன சொல்கிறாங்களோ அதை விட மேலான கதையை இப்போ சீமான் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிற வகையில தான் இந்த கட்டுரையை ஷேர் பண்ணி எல்லாரும் கலாச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருந்தாலும் அதை விட பல முன்னேற்றங்களை அண்ணன் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. முதல்ல அந்த கட்டுரையில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பதின்ம வயதுகளில், அதாவது டீனேஜில் பலர் ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் ஆட்பட்டு ஒரு கட்டத்தில் அடிபட்டு திரிஞ்சிருவாங்க. குறிப்பா கவிதை எழுதுற கெட்ட பழக்கம் இந்த வயதுல இயல்பாகவே பிடிச்சிக்கும். கல்யாண்ஜி, கலாப்பிரியா அப்படின்னு வாசிச்சு வளர்ந்து கவிதை அப்படிங்கிறது ஒரு வஸ்துதான் அப்படின்னு புரியப்பட்டதும் கௌதாரையா அதை கைவிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ ஆரம்பிக்கிறாரு. அடுத்ததான் இந்த இன்ட்ரோவை சீமான் அவர்களோட தொடர்பு படுத்துறாரு. அதை அப்படியே கைவிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி. அப்படித்தான் தமிழ்நாட்டில் ஒரு சகாப்தமாகவே இளைஞர்கள் சீமானோட பேச்சை கேட்டுட்டு உட்டோப்பியன் அரசியல் பார்வையோட உலாவுறாங்க. பின்னாடி கொஞ்சம் அரசியல் அறிவு வந்ததும் சீமானிச சிறையிலிருந்து வெளியே வந்து நெஜ உலக புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா என்ன, இடைப்பட்ட காலத்துல செஞ்ச செலவு கணக்கு தான் எகிரி போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த மொத பேராவில நாம் தமிழர் கட்சிக்குள்ள நடக்கிற இயல்பான விஷயத்தை இயல்பா அப்படியே பதிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். முதல்ல அண்ணன் விவசாயத்தை பத்தி பேசுறதை பார்த்துட்டோம், நாட்டு நடப்புகளை அடுக்குமொழியில பேசுறதை பார்த்துட்டோம், ஈர்ப்பு ஏற்பட்டு அண்ணனை பின்தொடர்ந்து போவாங்க. அப்புறம் தமிழன்டா, இனண்டா, நீ அதுடா இதுடான்னு சொல்லி பேச ஆரம்பிப்பாங்க. ஒரு எல்லையை எட்டின பின்னாடி அதில் இருக்கிற உண்மையான அரசியலை புரிஞ்சுக்கிட்டு பல பேர் வெளியே வந்திருக்கிறாங்க. அதுக்கு உதாரணமா நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே வந்த ஒரு சங்கம் அப்படின்னு சொல்லி புதிய கட்சியே ஒன்று ஆரம்பிக்கலாம். அவ்வளோ பேர் இருக்காங்க, அவ்வளோ பேர் மாற்று கட்சியிலும் போய் சேர்ந்துருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை தான் மொத பேராவா பதிவு பண்றாங்க. அடுத்து கறிக்கதைகள் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு கீழே சீமான் குறித்த விமர்சனங்கள்ல ஒன்று ஆமைக்கறி உள்ளிட்ட அளவில்லா கற்பனை கதைகள் பற்றியது. அதுவும் ஈழ விடுதலை போர்ல உணவு உறக்கம் பற்றிய சிந்தனை இல்லாம போராடி கொண்டிருந்தவர்கள் சீமானுக்கு காரசாரமா கறி சமைச்சு போட்டதா அவர் விடும் கதைகள் அரசியல் உலகின் கலகலப்புகள் அப்படின்னு சொல்லி கலகலத்து போய் இந்த கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அதுவும் விருந்து கதைகளை சொல்லும் போது மறைந்த போராளிகள் பற்றி கொஞ்சம் கூட வருத்தப்படாம சிரிச்சபடியே பேசுறதா சீமானோட சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலா இப்ப வரைக்கும் யோசிச்சு பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் ஈழத்தமிழர் பிரச்சனையை பத்தியோ இல்ல பிரபாகரன் அவர்களை பத்தியோ சீரியஸா பேசுற இடம், அதுல இருக்கிற அரசியலை பேசுற இடம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப கம்மி தான். ஆனா அதை தவிர்த்துட்டு ஆமக்கறி சாப்பிட்டேன், இட்லியை போட்டா ஆட்டுக்கறி வரும், அண்ணனுக்கு நான் உடற்பயிற்சி சொல்லி கொடுத்தேன், அண்ணன் எனக்கு எப்படி கண்ணு பிடிக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு அப்படின்லாம் விதவிதமா கதையை அளந்து விட்டுருப்பாரு. சின்ன வயசுல பாட்டி கதை கேட்காத சில தம்பிகள் எல்லாம் இவருடைய இந்த கதையை கேட்டு புலாங்கதையை அடைஞ்சிட்டு இருப்பாங்க.
சரி, அது அவங்க பாடு, நம்ம கட்டுரையை படிப்போம். சினிமா உள்ளிட்ட ஊடகங்கள்ல பயிற்சி வேணும் அப்படிங்கிறதுக்காக பாரதி ராஜா, மகேந்திரன் உள்ளிட்ட திரைக்கலைஞர்களை அழைத்து பேசிய பிரபாகரன் அவர்களில் ஒருவராகத்தான் சீமானை ஈழத்துக்கு அழைத்திருந்தார் அப்படின்னு குலுங்கி சிரித்தபடி ராஜ்கிரண் சொன்ன ஒரே ஒரு ஆதாரம் போதும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. ஆக ஒரு திரைக்கலைஞனா உள்ள போயிட்டு அங்க போயிட்டு ஒரு போர் வீரன் போல தன்னை உணர்ந்துகிட்டு தன்னை இமேஜின் பண்ணி விதவிதமான கதையை சொல்லிட்டு இருக்காரு அண்ணன் அவர்கள். அதை தான் இதை வெளிப்படுத்திருக்கிறாங்க. இப்படி என்னதான் பொய் பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலும் ஆதாரம் அப்படின்னு கேட்டுட்டா போதும் சேதாரம் செய்து விடுவார்கள் தம்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு வேற எங்கேயும் இல்ல ஆன்லைன்ல தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈழ போராளியான பொட்டம்மான் பற்றி சீமான் பேசிய ஒரு ஆடியோ அதிர்ச்சி ரகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடியோவோட நம்பகத்தன்மை விவாதத்துக்குரியது தான், ஆனாலும் வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் சீமான் மீதான நம்பிக்கை இழந்துட்டு வருவதாக தெரிகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சொல்லிட்டு தான் அடுத்த தலைப்புக்கு மாறுறாங்க. அதாவது மூட்டை நிறைய முரண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திராவிட இயக்கங்களை திட்டுவாரு, ஆனா அதிமுக கூட ஒட்டுவாரு. எடப்பாடியை சித்தப்பான்னு சொல்லுவாரு, சின்னம்மாவை அம்மான்னு சொல்லுவாரு. ஊழல் வழக்குல சிறைக்கு சென்றுட்டு வந்த சசிகலாவை சந்திச்சதை பத்தி சிலாகிச்சு பேசுவாரு, ஆனா ஊழலால தமிழ்நாடு சீரழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாரு. அதுவும் மோடியை பாராட்டி மகாராஷ்டிராவில் போயிட்டு பாஜகவுக்கு வாக்கு சாகரித்த கதையெல்லாம் தனி கதை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் இருந்தாலும் அவ்வப்போது மோடி அப்பப்ப டச் பண்ணி சாடுவாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தாடி வைத்த சர்தார் மூலம் மோடியே தன்னை தேடி வந்தாரு அப்படின்னு சொல்லி அக்னி நட்சத்திரம் படத்துல வர நின்னு கோரி வர்ணம் பாட்டை பாடிய கணக்கா சீமான் வரணும் அப்படின்னு தனக்கு விதிக்கப்பட்ட சீக்ரெட் அசைன்மெண்ட்டை சிலர்ப்புடன் பகிர்வார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் அண்ணாமலையே அறிந்திராத அதிசயம்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. யாரா இருந்தாலும் எங்க ஐயா எங்க தாத்தன்னு சீமான் சொந்தம் கொண்டாடுறதால சொத்துகளுக்கு ஆபத்து வந்து விடுமோ அப்படின்னு அவரது வாரிசுகள் அச்சப்படுவது இயல்பு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி அவர் குறிப்பிடுற நபர் புதுமை பித்தன் மொழியில சொல்லணும்னா உலகத்திடம் செலவு பெற்றுக் கொண்டவராக இருக்க வேண்டும், அப்போதான் மறுப்பு எதுவும் வராது. அதனாலதான் உலக பிரபலங்கள் காலமானா கூட எனக்கும் சீமானுக்கும் ஏதோ ஒரு சம்பந்த பிரதியும் இல்லை என்று உயிர் போகும் அவஸ்தையிலும் அவர்கள் உயில் எழுதி வைத்தது போன்ற மீம்கள் பறக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் ஹைலைட்டு. சீமான் அவர்கள் சொல்ற கதையில மெயினான விஷயம் என்னன்னா, ஒருத்தர் இறந்து போனாலோ இல்ல ஏற்கனவே வாழ்ந்தவர் யாரா இருந்தாலும் அவர்களோட இவரை எப்படி தொடர்பு படுத்தி வச்சுட்டு பேசுவாரு, அதுல என்ன புதுமையான கதையை சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லி தான் பரபரப்பா இருக்கும். அதை வச்சுதான் பலரும் இந்த கட்டுரையில சொல்ற மாதிரி மீம் போடுவாங்க. அடுத்ததா செய்தியாளர்கள் சந்திப்பென்றால் செய்தியாளர்களின் எண்ணிக்கையை விடவும் அதிகமான ஆதரவாளர்களை பின்னணியில் நிற்க வைத்து அலப்பறை அட்மாஸ்பியர் ஏற்படுத்துவது சீமானின் தனிபாணி. நான் ஓட்டுக்கானவன் அல்ல நாட்டுக்கானவன் என்று ஊரெங்கும் முழங்கிவிட்டு தனக்கு ஓட்டு போடாதவர்கள் சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு சாடுறது சீமானின் புது வியூகம். அதற்கு முட்டு கொடுக்க சிறுபான்மையினரை சேர்ந்த தம்பிகள் தங்கைகள் பேசுகிறார்கள், அவர்கள் வசிப்பது தனி உலகம் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரை முடிஞ்சிருக்கு. ஆக போன வருஷம் இதே டைம்ல தான் சீமான் அவர்கள் கிறிஸ்தவர்களை பத்தியும் இஸ்லாமியர்களை பத்தியும் கொச்சையான வார்த்தைகளை பேசி அவர்களை சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி திட்டிருந்தாரு. கேட்டா உங்களுக்காக போராடுற மகன் எனக்கு நீங்க ஓட்டே போடலையே, அப்ப நீங்க சாத்தான் தானே அப்படின்னு எமோஷனல் டைலாக் வேற அடிச்சு விட்டுருந்தாரு.
மனசுக்குள்ள சிறுபான்மையினர் மேல வெறுப்பு இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி பேச முடியும். ஆனா வெட்ட வெளியில பேசிட்டு இப்ப நான் உரிமையில சொல்றேன், உங்களை திட்டம் எனக்கு உரிமை இல்லையா அப்படிங்கிற வகையில பேசிட்டு இருந்தாரு. ஆக இந்த கட்டுரையை பொறுத்த வரைக்கும் சீமானை பற்றிய ஒரு ஆவணம் அப்படின்னு சொல்லலாம். இடைநிலையில இருக்கிற சீமான் ஆதரவாளர்கள் இந்த கட்டுரையை கண்டிப்பா படிச்சாங்கன்னா அவங்களுக்கு பல உண்மைகள் புரிய வரும் அப்படின்னு சொல்லலாம். உண்மையை சொல்ல போனா அண்ணனை கலாய்க்கிறத விட தம்பிகள் மேல முழுக்க முழுக்க அக்கறை கொண்டுதான் இந்த கட்டுரையை எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு தான் நமக்கு புலப்படுது. அந்த அளவுக்கு அண்ணனோட யுக்திகளை காமெடியாகவும் பல விஷயங்களை சுட்டி காட்டியும் இந்த கட்டுரையில சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கட்டுரை வாழும் ஆவணமா இருக்கிறதால தான் ஒரு வருஷம் கழிச்சு இப்போ வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. சரி, இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுன்னா இந்த ஒரு வருஷத்துல சீமான் அவர்கள் எந்த வகையில முன்னேற்றம் அடைஞ்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா அதே ஆமக்கதை தான். ஆனா இப்போ சீமான் அவர்களே வன்மத்தின் குடோனா மாறிட்டு இருக்காரு அப்படிங்கறதா உண்மையா இருக்குது. 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்தா அதை வச்சுட்டு நான் மருந்து குடிச்சு சாகவா அப்படின்னு கேட்கறதாகட்டும், இல்ல அவ்வளவு தூரம் கூட போக வேணாம், இப்போ போலீஸ்காரர்களை பத்தி ரொம்ப தகாத வார்த்தைகள்ல பேசுறதாகட்டும், எல்லாமே வன்மத்தை வெளிப்படுத்தும் விதமாக தான் அவர் பேசிட்டே இருக்கிறாரு. இப்படியே இவரோட பேச்சு தொடர்ந்துச்சுன்னா அது தம்பிகளுக்கு தான் முழுக்க முழுக்க ஆபத்து. அதனால இந்த கட்டுரையை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு தம்பிகள் அனைவரும் நல்ல ஒரு எதிர்காலத்தை பேணணும் அப்படிங்கிறதா இந்த கட்டுரையாளரோட நோக்கமா இருந்திருக்கு. அந்த நோக்கத்தை நிறைவேற்றுறதும் இல்ல அண்ணனோட பேச்சை கேட்டு சீரழிஞ்சு போறதும் அவர்களுடைய கையில தான் இருக்குது. இந்த நேரத்துல ஆகச்சிறந்த கதை சொல்லி வரலாற்று திரிப்பாளர் அப்படிங்கிற விருது சீமான் அவர்களுக்கு மட்டுமே சேரும் என்று சொல்லிக்கிட்டு நாம விடைபெறுவோம்.